வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆர்ஆர்பியில் பாராமெடிக்கல் பணிகள் காலியிடங்கள் எண்ணிக்கை 434. ரயில்வே மருத்துவமனைகளில் காலியாக உள்ள பாராமெடிக்கல் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: நோட்டிஃபிகேஷன் நம்பர் 03/2025. 1, பணியின் பெயர் நர்சிங் சூப்பர்டென்ட். காலியிடங்கள் 272. வயது வரம்பு 20லிருந்து 43க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி பாடப்பிரிவில் டிப்ளமோ அல்லது நர்சிங் பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2, பணியின் பெயர் டயாலிசிஸ் டெக்னீசியன். காலியிடங்கள் 4. வயது வரம்பு 20லிருந்து 36க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் டிப்ளமோ தேர்ச்சியும் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 3, பணியின் பெயர் Health and Malaria Inspector Grade 3. காலியிடங்கள் 33. வயது வரம்பு 18லிருந்து 36க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி கெமிஸ்ட்ரி பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் ஒரு வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் பார்மசிஸ்ட். காலியிடங்கள் 105. வயது வரம்பு 20லிருந்து 38க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி அறிவியல் பாடப்பிரிவில் +2 தேர்ச்சியுடன் பார்மசி பிரிவில் டிப்ளமோ அல்லது இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 5, பணியின் பெயர் ரேடியோகிராஃபர், எக்ஸ்ரே டெக்னீசியன். காலியிடங்கள் 4. வயது வரம்பு 19லிருந்து 36க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி +2 தேர்ச்சியுடன் எக்ஸ்ரே டெக்னீசியன், ரேடியாலஜி நாய்சிஸ் டெக்னாலஜியில் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் இசிஜி டெக்னீசியன். காலியிடங்கள் 4. வயது வரம்பு 18லிருந்து 36க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி அறிவியல் பாடத்தில் +2 தேர்ச்சியுடன் cardiology, ECG laboratory technology, cardiology technician பிரிவில் டிப்ளமோ அல்லது இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் லேபரேட்டரி அசிஸ்டன்ட் கிரேட் 2. காலியிடங்கள் 12. கல்வி தகுதி அறிவியல் பாடப்பிரிவில் +2 தேர்ச்சியுடன் எம்எல்டியில் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு 5 வருடமும் ஓபிசி பிரிவினர்களுக்கு 3 வருடமும் சலுகை அளிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் சிபிடி தேர்வு மற்றும் மருத்துவ தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம், மதிப்பெண் விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது.
Sections: professional ability, general awareness, general arithmetic, general intelligence and reasoning, general science. விண்ணப்ப கட்டணம் பொது ஓபிசி பிரிவினர்களுக்கு ரூபாய் 500, எஸ்சி, எஸ்டி, இஎக்ஸ்எக்ஸ், பிடபிள்யூடி, பெண்கள், டிரான்ஸ்ஜெண்டர் பிரிவினர்களுக்கு ரூபாய் 250. இதனை ஆன்லைன் மூலம் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: https://www.rrbchennai.gov.in என்ற இணையதளம் மூலம் 8/9/2025ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். நண்பர்களே, வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.